விஜய் அவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார். ஏன்னா வந்து நான் சொன்னேன் அஷ்டமச்சனி காலம்னு சொன்னேன். அந்த அஷ்டமச்சனி காலத்துல வக்ரமாகி இருந்தாலும் அது ஏழாம் பார்வையாக நான் எப்படி எடுத்துப்பேன்னா, சனி வக்ரமாகி மகரத்தில் வந்திருக்கிறதாக எடுத்துக்கொண்டு ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பதால் இழுப்பறிகள் கொஞ்சம் நீடிக்கும். ஒரு விஷயத்தை தொடங்கலான்னு பண்ணுவாங்க, அதை போஸ்ட்போன் பண்ணுவாங்க. குருவுடைய பார்வையில சூரியனும் புதனும் அவருடைய ஜாதகத்துல இருக்கு. அருமையான ஒரு அமைப்பு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இவர் வந்து பார்த்து தனிமையாக இருப்பார். ரொம்ப யூனிக்கான பர்சனா இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். யாரு கூடயும் அவ்வளோ தொடர்புல வச்சுக்க மாட்டாரு. கூட்டணிகள் இருக்கும். ஆனா அவர் வந்து பார்த்து தனித்து செயல்படக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும்.
ஜாதகமும் பாப்பாரா சார்? ஏன்னா இந்த இதெல்லாம் இப்ப நடத்தலாம் அப்படின்னு பாக்குறாரா?
அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதனாலதான் அவர் வந்து ஒருத்தர்ட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறார். ஒரு கட்சிங்கிறது, அரசியல் கட்சிங்கிறது ஒரு நபர் சார்ந்தது இல்லை, பல நபர்கள் சார்ந்ததுங்கிறதுனால அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இன்னொருத்தரை கேட்டாலும் அவர் தன்னிச்சையாக யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. ஆனால் 2025 மே வரைக்கும் அவருக்கு சில துரோகங்களோ அல்லது சம்மந்தப்பட்ட சில அவ்வளோ அன்னெசரி அன்பிளசன்ட் நம்ம வந்து விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
விஜய் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய தொகுதிகள், பெரிய அளவிலான தொகுதி.
அவர் 2026 எலெக்ஷன்ல வந்து அவர் வந்து எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவரு.
புரியுது. ஓகே.
ஆனால் அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி தான் வருவார், அவரு தான் சிஎம். அது இப்பயே சொல்லிடுறேன் நான்.
விஜயோட அரசியல் வந்து தமிழ்நாட்டிலேயும் இல்லாமல் மற்ற இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய பேசு பொருளாக ஆகப்பட்டது. ஏன்னா நம்ம நிறைய இது கணிச்சோம், இந்த மாதம் வந்து அவர் அரசியல் கட்சி அறிவிப்பாருன்னு சொன்னீங்க, அறிவிச்சாரு. ஸோ அவரோட ஜாதகமும் உங்கள்ட்ட இருக்கு. இப்ப பேசு பொருளா இருக்கிறது அந்த விஜயோட முதல் மாநாடு. இடம்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. செப்டம்பர் இறுதிக்குள் அந்த இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவரோட ஜாதகம் என்ன சொல்லுது?
விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ராசி நட்சத்திரம் வந்து கடக ராசி, பூச நட்சத்திரம்.
ஓகே.
நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தான் சொன்னோம், விஜய் அவர்கள் நிச்சயமாக கட்சி தொடங்குவார். அந்த கட்சியிலிருந்து அவர் வந்து பின்வாங்க மாட்டார். கட்சி தொடங்குதலிருந்து பின்வாங்க மாட்டார். ஒன்ஸ் அது ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா, இந்த வார்த்தையே சொல்லியிருந்தேன், ஒரு முறை முடிவு பண்ணிட்டேன்னா யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறத அந்த வார்த்தையே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அவர் சொன்ன மாதிரி தான் நடக்க போகுது. அந்த இப்போ கட்சியினுடைய அறிவிப்பு நடந்தது போல கட்சி கொடியோ மாநாடோ இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை எப்போ நடத்துவார் அப்படின்னு ஜாதகம் சொல்லுதுன்னா, சனி வக்ர நிலை அப்படின்னு ஒரு நிலை இருக்கு.
ஓகே.
அஷ்டம சனி காலம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு ரொம்பவே சிரமமான ஒரு காலம். ஒரு தனிப்பட்ட நபர்களுக்குடைய ஜாதகங்களுக்கு மிகவும் சிரமமான காலமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா எளிமையாக புரியுற மாதிரி, ஒரு வெயிலில் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவருக்கு கால் சூடும். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எங்கேயாவது மரநிழல் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணுவார் இல்லையா? அந்த மரநிழல் தான் சனி வக்ரம்.
ஓகே.
அந்த சனி வக்ரங்கிறது மரநிழல், கொஞ்ச நேரம் அங்கே இளைப்பாறலாம் அப்படின்னு அவர் இருப்பார். அதுபோல சனி வக்ரமாகி அது பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இது வந்து நவம்பர் 15 வரைக்கும் இருக்குதுங்க.
ஓகே.
ஸோ அந்த நவம்பர் 15 வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கான காலம். அதாவது அந்த பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் வீரியம் குறைந்து இருக்கும், மேனேஜபிளாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஆனால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், டக்குன்னு சரியாக போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து பின்னோக்கி நகருதல்ங்கிறது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு நிலை தான். அதனால இந்த நேரத்தை அவர் கண்டிப்பாக பயன்படுத்திக்குவார். நான் இதை தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்.
ஆமா.
சனி வக்ரம் பெறும் காலத்தில் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கான பணிகளை தொடங்குவார், முக்கிய பணிகளை தொடங்குவார். என்னென்ன பணிகளை தொடங்குவார்னா, கட்சி கொடியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார், எல்லாத்துக்கும் காமிப்பார். அடுத்தது வந்து மாநாடு நடத்துவார்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வராக பதவியேற்பதற்கான காலமும் இந்த சனி வக்கர காலத்துல தான் 2 பாயிண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ விஜய் அவர்கள் சூரியன் ஆட்சி பெறக்கூடிய, சூரியன் ஆட்சி பெறுவது வந்து காலபுருஷ சக்கரத்துல சிம்ம ராசியில தான் சூரியன் ஆட்சி பெறும். அதாவது அதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆவணி மாதமும் அல்லது புரட்டாசி மாதத்தினுடைய நடுப்பகுதியிலேயோ அவர் நிச்சயமாக தன்னுடைய மாநாடு சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளை வெளியிடுவார். மாநாடு பற்றிய அது பற்றிய ஒரு தொடக்க உரையவோ அல்லது அது சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை ஆரம்பிக்கிறதோ அதை பற்றிய அறிவிப்புகள் முக்கியமாக வந்து உங்களை மாதிரி மீடியாக்கள்ல அவர் வந்து வெளியிடுவார். அது சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார். ஏன்னா வந்து நான் சொன்னேன் அஷ்டமச்சனி காலம்னு சொன்னேன். அந்த அஷ்டமச்சனி காலத்தில் வக்கரமாகி இருந்தாலும் அது ஏழாம் பார்வையாக நான் எப்படி எடுத்துப்பேன்னா, சனி வக்கரமாகி மகரத்தில் வந்திருக்கிறதாக எடுத்துக்கொண்டு ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பதால் இழுப்பறிகள் கொஞ்சம் நீடிக்கும். ஒரு விஷயத்தை தொடங்கலான்னு பண்ணுவாங்க, அதை போஸ்ட்போன் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ சரியில்லை, இப்போ வேணாம், இல்லைன்னா முன்னாடி தூக்கி போடுவாங்க. இப்போ உதாரணமாக எது இப்போ பார்த்தீங்கன்னா சினிமா இது கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த நாளில் தொடங்கலான்னு ஒன்று பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் முன்னாடி போடுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன இழுப்பறிகள் இப்போ பார்த்தா ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டாங்க, அதில் சில பிரச்சனைகளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சரியாகும்.
ஓகே. அப்ப அவரோட கோட் திரைப்படம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்கு ஏதான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா?
அதில் சில சில இஷ்யூஸஸ் வந்துட்டு சரியாகும். இழுப்பறிகள் கொஞ்சம் வரும். இழுப்பறிகள்னா சில டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அவங்க ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளில் சில இது இருக்கும்.
சார், இது எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா விஜயோட எல்லா படங்களுமே கடைசி காவலன்ல இருந்து தொடர்ந்து வந்து ஒரு நிறைய படங்கள் வந்து இது மாதிரி ஒரு இழுபறி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் அவரோட ஜாதகம் தானா?
நிச்சயமா அவருடைய ஜாதகம் தான். அவருடைய கேது திசையில அப்ப இருந்தார். அவங்க வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த 2005, 6ன்னு நினைக்கிறேன். அப்ப இருந்து அவர் நடித்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆயிட்டு இருந்தே இருந்தது. நீங்க பார்க்கலாம்.
ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன் ஒரு படம் வந்தது, சுறான்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம். சுறா.
நிறைய படங்கள் அப்போ அவர் வந்து ஃப்ளாப் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து அவருக்கு கேதுவுடைய திசை நடந்துகிட்டு இருந்தது. அந்த கேது திசையை வந்து அவர் ரொம்ப சிரமப்பட்டு கடந்தார். அப்போ வந்து அவருக்கு நிறைய மன உளைச்சல், அப்போ நிறைய மன்னிப்பு கேட்ட தருணங்கள்லாம் இருந்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா தலைவா படம்லாம் அப்போ தான் வந்து அவருக்கு அதுக்கான நிறைய அரசியல் சிக்கல்களை சந்திச்சார்.
ஸோ அப்போ இருந்தே அவருக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கேது திசையை தாண்டின பிறகு அதை அவர் ஈஸியாக அதை கடந்து வராரு. அது அவருக்கு வந்து இயல்பாகவே, அதாவது அப்போ இருந்த அந்த டிஸ்டர்பன்சஸ் சுக்கிர திசையை ஆரம்பித்த பிறகு அது வந்து பெருசாக இல்லை, இது எப்பொழுதும் போல் நடக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து போகிற மாதிரி அவர் பண்ணிட்டாரு. ஆனாலும் அது அந்த அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அதற்கான காரணம் கேதுங்கிற கிரகம் அவருடைய ஜாதகத்துல சுக்கிரனோட இருக்கு.
ஓகே.
சுக்கிரன்கிறது என்ன அப்படின்னா அதுதான் நடிப்பு துறையை குறிக்கிற கிரகமே.
புரியுது.
சுக்கிரன்னா அழகு சார். இப்போ சினிமா துறையை நீங்கள் சினிமா அல்லது நாடகம் எடுத்தாலும் அழகு இல்லாமல் அவங்க வரமாட்டாங்க. ஒப்பனைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒப்பனை இல்லாமல் நேச்சுரலாக யாருமே வரமாட்டாங்க.
புரியுது.
இப்போ அந்த சுக்கிரனோட கேது இருக்கிறதுனால கவனிச்சிங்கன்னா சுக்கிரன்கிறது மனைவியுமே குறிக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில கூட சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்மளுக்கு வெளியே தெரியாது, அது இருக்குது அவங்களுக்கு.
ஆமா.
அது போல தான் வந்து இந்த நடிப்பு துறையிலையும் இந்த சிக்கலை கொடுத்துக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் அவருடைய ஜாதகத்துல லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறார். ஏன்னா லக்னத்திலே உட்காந்து, சார் லக்னங்கிற பாருங்க, அவருடைய லக்னாதிபதி குருவுடைய இது நட்சத்திரத்துல இருக்கிறார். குருவுடைய பார்வையில சூரியனும் புதனும் அவருடைய ஜாதகத்துல இருக்கு. அருமையான ஒரு அமைப்பு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இவர் வந்து பார்த்து தனிமையாக இருப்பார்.
ஓகே.
ரொம்ப யூனிக்கான பர்சனா இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். யாரு கூடயும் அவ்வளோ தொடர்புல இருக்கு வச்சுக்க மாட்டாரு. கூட்டணிகள் இருக்கும். ஆனா அவர் வந்து பார்த்து தனித்து செயல்படக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும்.
விஜய் ஜாதகத்துல எவ்வளவு நம்பிக்கை? ஏன்னா ஒரு அரசியலுக்கு வராரு, இந்த நாள் அறிவிக்கணும், எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்கல்ல. ஸோ ஜாதகமும் பாப்பாரா சார்? ஏன்னா இந்த இதெல்லாம் இப்ப நடத்தலாம் அப்படின்னு பாக்குறாரா?
அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஒருத்தர்ட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறார்.
ஓகே.
நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. அதாவது அது வந்து என்னன்னா மதம் தாண்டி ஜோதிடம் வந்து மதம் சார்ந்தது கிடையாது.
இல்ல, ஆமா.
அது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஏன்னா எல்லா நாட்டிலையும் பார்க்குறாங்க, அப்படி பண்றாங்க.
ஆனா அது ஒரு போர்ட்ரே ஆயிட்டு இருக்கு, இந்த மாதம் பாக்குறாங்க அப்படின்னு.
ஆமா, இது வந்து ஒருத்தனுடைய மனித வாழ்க்கையை முன்கூட்டியே கணித்து அதற்கு ஏற்றது போல நம்முடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழலாங்கிறதுக்கு தான். பட் இவருக்கு நம்பிக்கை இருக்கு.
ஓகே.
ஆனால் இதுலேயே தான் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அது இண்டிவிஜுவல் ஒரு தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் இல்லையா?
புரியுது.
ஆனால் இதை அவருடைய கைடன்ஸாக அவர் எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
ஒரு நிகழ்வு நம்ம என்ன, இது வந்து ஒரு நபருடைய நிகழ்வு இல்லை, இது வந்து பல மாநில உறுப்பினர்கள் கலந்து ஒரு எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு தேர் இழுக்கிறாங்க அப்படின்னு வரும்போது அதுக்கு நாள் நட்சத்திரம் பார்த்து பண்றது சிறப்புன்னு அவர் நினைக்கிறாரு. மற்றவர்களும் விரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இவர் அப்படி சொல்லல, சரி மற்றவங்களுக்காகவும் நாம் அது பண்ணலாங்கிறது அடுத்தவங்களுடைய அந்த நம்பிக்கைக்கும் மதிப்பு கொடுத்து அவர் அது ஒரு ஆஸ்பீஷியஸ் டேட்ல நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்றாரு. பெரும்பாலும் சந்திரன் பலம் பெறக்கூடிய நாட்களில தான் இருக்கும். அவருடைய அந்த மாநாடுக்கான தேதி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சந்திரன் பலமாகணும்.
புரியுது.
சந்திரன் நீர் ராசியில இருக்கும் அல்லது சந்திரனுடைய நட்சத்திரங்கள்ல இருக்கும். இப்போ ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இப்படியோ அல்லது கடக ராசியோ அல்லது மீன ராசியோ விருச்சக ராசியோ இந்த சம்பந்தப்பட்ட அல்லது குரு உடைய நட்சத்திரங்களான பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்கள்ல சந்திரன் வரும் பொழுதோ இதுக்கான அறிவிப்புகள் வெளியாகலாம். மாநாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆவணி மாதமோ அல்லது புரட்டாசி மாதமோ தான் அதுக்கான நிறைய வாய்ப்புகள். அப்படி பார்த்தோம்னா எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் டு அக்டோபர் எண்டுக்குள்ள மேக்சிமம் வந்து வந்துடும். அது
சார், கூட இருக்கிறவர்களால விஜய்க்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா? அது ஏன்னா தொடர்ந்து வந்து மீடியாக்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தை கோவப்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை ஃபேன்ஸ் நிறைய பேர் அந்த தவறான இதில் பேசுறதா இருக்கட்டும், இது வந்து தனியாக போர்ட்ரே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக விஜய்க்கு இந்த பிரச்சனை நிறையா வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ கூட இருக்கிறவர்களால விஜய்க்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா?
2025 மே மாதம் வரைக்கும் அவருடைய கூட்டாளிகள், அவரோட கூட இருக்கக்கூடிய அந்த அரசியல் சார்ந்து அவருக்கு அறிவுரை வழங்குவதோ அல்லது அவரோடு இருக்கக்கூடிய கொஞ்சம் அவர் நம்பி இருப்பார் இல்லையா, அவங்க கிட்டலாம் கொஞ்சம் அவர் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் இந்த ஜாதகம் எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப தனித்துவமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் நம்புற மாதிரியே இருக்கும், ஆனால் நம்ப மாட்டாங்க.
புரியுது. ஆனா இத்தனை நாள் அவர் அப்படிதான் இருந்திருக்காரு, ஒரு மாதிரி தனிமையா ரொம்ப போய் எல்லாத்தையும்.
ஆமாம், அவருடைய இதே ஜாதகமே வந்து குருங்கிற அந்த கிரகம் தனித்து போய் இருக்குது, கும்பத்தில் உட்காந்துருக்கும் தனியாக. அது எப்படிப்பட்டது அப்படின்னா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி இருக்கும். அது இப்போ ஒருத்தர் சொல்லி தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இருந்தாலும் அரசியலுங்கிறது வந்து ஒரு கட்சிங்கிறது, அரசியல் கட்சிங்கிறது ஒரு நபர் சார்ந்தது இல்லை, பல நபர்கள் சார்ந்ததுங்கிறதுனால அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இன்னொருத்தரை கேட்டாலும் அவர் தன்னிச்சையாக யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. ஆனால் 2025 மே வரைக்கும் அவருக்கு சில துரோகங்களோ அல்லது சம்மந்தப்பட்ட சில அவ்வளோ அன்னெசரி அன்பிளசன்ட், நம்ம வந்து விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு சூப்பராக இருக்கு.
இந்த மாநாடுக்கு அப்புறம் விஜயோட நடவடிக்கைகள் ஜோதிடத்துல எப்படி இருக்கு? ஏன்னா 2026 இன்னும் 2 வருடங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. அவரோட ஜாதகப்படி அவருக்கு 2026 எப்படி அமையும்?
அவருடைய அடுத்த படத்திலிருந்தே தொடங்கிடுவார். அதை அவருடைய அடுத்த படம், அதாவது ஃபைனல் லாஸ்ட் ஒரு படம் பண்றார் இல்லைங்களா, அதுலேருந்தே அவர் தொடங்கிடுவார்.
ஓகே. அரசியல்
அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான கருத்துக்கள் என்னங்கிறத வந்து மறைமுகமாக சொல்றதுக்கான வாய்ப்புகளை வந்து அவர் அப்பந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஆனால் 2025 மே மாதத்துக்கு மேலே ரொம்ப ஹெவியாக இருக்கும் அது.
தீவிரம். ஓகே.
நான் ஆல்ரெடி எலெக்ஷனும் பக்கத்தில் வந்துடும், ஆப்வியஸ்லி வந்துட போது.
ஆமாம்.
ஸோ கொஞ்சம் வீரியமாக அதில் வந்து இறங்குவாங்க. ஒன்ஸ் மாநாடு முடிஞ்சதுனாவே நிறையா, பட் அதற்கு ஏற்றது போல் வந்து எதிர்வினைகளையும் சந்திக்கக்கூடிய டைமாக இருக்கும். ஆனால் அப்போ அவருக்கு எதிர்வினை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இப்போ வந்து அஷ்டம சனி முடிஞ்சிடும். அப்போ அஷ்டம சனினால தான் அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்காரோங்கிறது எங்களை மாதிரி ஜோதிடர்கள் யோசிக்கிறது.
ஓகே.
ஏன்னா ஒருவேளை அட்வைஸ் பண்ணியிருந்துருக்கலாம், இப்போ அஷ்டம சனி, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து எதுனாலும் செய்யுங்க அப்படின்னு. அடுத்த வருடம் ஏப்ரலுக்கு மேலே அது முடிஞ்சிருது. முடிஞ்சதுன்னா எல்லாமே ஃபேவர் அவருக்கு. அதுவும் குரு என்ன பண்ணும் அப்படின்னா சந்திரனை பார்க்கும். அருமையான நேரங்க அது.
அருமையான டைமு.
இப்ப விஜய் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய தொகுதிகள், பெரிய அளவிலான தொகுதி.
அவர் 2026 எலெக்ஷன்ல வந்து அவர் வந்து எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவர்.
புரியுது. ஓகே.
ஆனால் அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி தான் வருவார், அவர் தான் சிஎம். அது இப்பயே சொல்லிடுறேன் நான்.
ஓகே.
ஆனால் அதற்கு அடுத்தது வருது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பெண்ணோட சம்மந்தப்பட்டு, பெண் நடிகையோடு சம்மந்தப்பட்டு இவர் விஜய் வெற்றி பெறுவார். ஒரு பெண் நடிகை உள்ள இருப்பாங்க.
ஓகே.
அந்த பெண் நடிகை வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், அது வந்து சமகால நடிகையாகவும் இருப்பாங்க அவங்க.
புரியுது.
அரசியலில் இப்போ நாம சில பேர்த்தெல்லாம் யோசிச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா, இவங்கெல்லாம் அரசியலுக்கு வருவாங்களான்னு, அவங்க வருவாங்க அப்போ.
ஆமா.